ஆக்சுவலாக இந்த பூனை பேர் வந்து பொனித்தோங்க. இவர் வந்து செம்ம ஜாலிங்க, என்ஜாய் பண்ணுவார் வாழ்க்கையை. கரெக்டாக இவருக்கு டைமிங்க்கு சாப்பாடு கொடுத்துருவோம். டைமிங்க்கு பால், தண்ணி பக்காவாக வந்து சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இல்லாமல் நல்லா வச்சுருக்குங்க. அதே டைம் நல்லா சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவார். சாப்பாடை சாப்பிட்றது ருசித்து ரசித்து சாப்பிடுவார். வேறு லெவல் இவர். அப்பப்போ அவரே சுத்தம் பண்ணிப்பார், அவர் அப்படியே என்டர்டைன்மெண்ட் பண்ணிப்பார். செம்ம ஜாலியாக இருப்பார். தனியாக இருந்தாலும் செம்ம ஜாலி. நீங்களே வாட்ச் பண்ணி பாருங்களேன்.
When star falls into the sky, and summer was alive, going to the end of time. I can see the deadlight, eyes were perfectly. Is it really the end? Just like a stranger, so far away from me. You said you're running for me, but I managed for story. Baby, don't.